வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி பாராளுமன்றம் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. இந்த செய்தியை நாங்கள் வெளியிடக்கூடாது, இதை அலசக்கூடாது என்று நினைத்திருந்தோம். இருந்தும் கூட ஒரு சிலருடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த செய்தியை அலசுவதாகவும் இதை சற்று உற்று நோக்கி பார்ப்பதாகவும் இருக்கின்றோம். ஆம், சென்ற நாடாளுமன்ற ஒன்று கூடலிலே திரு சந்திரசேகர் அவர்கள், ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள், இலங்கையினுடைய மீன்பிடித்துறையின் அமைச்சராக இருக்கின்ற சந்திரசேகர் அவர்கள் ஒரு வார்த்தை பிரயோகம் ஒன்றை அர்ச்சுனாவை நோக்கி, அர்ச்சுனாவை எதிர்த்து கூறியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவரும் அந்த பொறுமையின் எல்லையை தாண்டி அந்த வார்த்தை பிரயோகத்தை உபயோகித்ததாக கூறப்படுகிறது, பார்க்கக்கூடியதாகவும் இருக்கிறது. அடிக்கடி அர்ச்சுனா அவர்கள் சில வார்த்தை பிரயோகங்களை, பல வார்த்தை பிரயோகங்களை பலரை நோக்கி அம்புகளை எய்வது போன்ற பல தவறான வார்த்தை பிரயோகங்கள், மர மரியாதையற்ற வார்த்தை பிரயோகங்கள், நாகரிகமற்ற வார்த்தை பிரயோகங்கள், இப்படி மூளை பழுதானவர், அப்படி பல விடயங்களை எதற்காக தன்னை அறிந்து அறியாமல் செய்கிறாரோ அல்லது உண்மையிலேயே தெரிந்து செய்கிறாரோ தெரியவில்லை, அவர் செய்து கொண்டு வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தும் சென்ற நாடாளுமன்ற ஒன்று கூடலில் திரு சந்திரசேகர் அவர்களை நோக்கி ஏதோ பேசியதாகவும் மற்றும் பிரதி சபாநாயகரை பார்த்து ஏதோ பேசியதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையிலே சந்திரசேகர் அவர்கள், நாங்கள் அடிக்க தொடங்கினால் நீங்கள் ஓடி ஒளிவதற்கு இடமே இருக்காது என்ற ஒரு வார்த்தை பிரயோகத்தை சந்திரசேகர் அவர்கள் குறிப்பிட்டது. அது சந்திரசேகர் அவர்களுடைய மரியாதையையும் அவருடைய அவர் மீது மக்கள் வாக்களித்தவர்கள் மாத்திரமல்ல, எதிர்கட்சியோ அல்லது மற்ற கட்சியினரோ அல்லது யாரோ, இலங்கை மக்கள் இப்போ ஒட்டுமொத்தமாக யாழ் மக்கள் என்று பார்த்தால் கூட, தமிழ் மக்கள் என்று பார்த்தால் கூட வைத்திருந்த மரியாதையில் சற்று சருகல் நிலை ஏற்பட்டிருப்பதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அர்ச்சுனா அவர்கள் வழக்கமாக பொது வழியிலேயும் சரி, நேரலையிலேயும் சரி, நேரடியாகவும் சரி பல விடயங்களை பேசியிருக்கிறார். பல தவறான ஒலி நாடாக்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பல இடங்களில் நாங்கள் அவருடைய அந்த அவருடைய அந்த நாகரிகமற்ற சில வார்த்தை பிரயோகங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதற்கான விமர்சனங்களும் பல வந்திருக்கின்றன. எதிர்த்து கருத்து கொடுத்தவர்களும் இல்லை, அது சரி என்று அவர்களுக்கு முண்டு கொடுத்து இருப்பவர்களும் அது ஒரு புறம் இருக்க, இந்த சந்திரசேகர் அவர்கள் மீது பலர் நல்ல மரியாதை வைத்திருக்கிறார்கள். அமைதியான ஒரு மனிதர், ஏழை மக்கள் இடையே சென்று எல்லா விடயங்களையும் கவனித்துக் கொள்பவர், அமைதியாக பொறுமையாக தன்னை யாரும் மதிக்காவிட்டாலும் அடுத்தவரை மதிக்கக்கூடிய தன்மை உடைய ஒரு நபர் இப்படியான வார்த்தை பிரயோகங்களை பிரயோகிப்பது நிச்சயமாக அது தவறாகத்தான் இருக்கும் என்று Lanka four ஊடகமும் கருதுகிறது. ஆனால் இனிமேல் வருகின்ற காலகட்டங்களிலே நிச்சயமாக அவர் இப்படியான வார்த்தை பிரயோகங்களை பிரயோகிக்க மாட்டார் என்பது உறுதியாக கூறக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் அவருடைய தகமை, அதை விட அவருடைய கேரக்டர், அவருடைய பிஹேவியர், அவருடைய நடை இப்படியானது அல்ல. அவர் தன்னை மீறி ஏதோ ஒரு வகையில் அந்த பிரயோகத்தை பிரயோகித்திருக்கிறார். அந்த பிரயோகத்தின் ஊடாகவும் சிலருடைய கருத்துக்கள், அவர் பதவி இருக்கிறார், அந்த பதவி என்ற தலைக்கணத்தில் பேசியிருக்கிறார், ஆளுங்கட்சி என்ற தலைக்கணத்தில் பேசியிருக்கிறார் என்று பலர் குற்றம் சாட்டுகிறார்கள். எங்களை பொறுத்தவரையிலே அவர் தன்னை மீறி தன்னையும், அதாவது சாது மிரண்டால் என்று கூறுவார்கள், அப்படி அமைதியான ஒருவனை சீண்ட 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 அவன் பொறுமையோடு இருக்க மாட்டான் என்பதற்கு திரு ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களும் ஒரு உதாரணமாக எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இருந்தாலும் கூட தொடர்ந்தும் எங்களுடைய வேண்டுகோள், திரு சந்திரசேகர் அவர்கள் தன்னுடைய மரியாதையை காப்பாற்றி கொண்டு அவர் எதை குறிக்கோளாக எடுத்திருக்கிறாரோ, நிச்சயமாக என்பிபி கட்சியை யாழ் மக்கள் ஆதரித்திருக்கிறார்கள். அந்த யாழ் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ, அதாவது மற்றைய அரசியல்வாதிகள் போல அல்லாமல் வேறு வழியிலே ஆளும் கட்சியோடு இணைந்து அவர்கள் நிச்சயமாக யாழ்ப்பாணத்தையும் யாழ் மக்களையும் கட்டியெழுப்ப முடியும், அவர்களுடைய குறைகளை தீர்க்க முடியும் என்று Lanka four ஊடகம் நம்புகிறது. அதை செய்து கொண்டு வருகிறார்கள். அதை பொறுக்க முடியாமல் பல தடைகளும் போடப்படுகிறது. அந்த தடைகளையும் தாண்டி வருகிறார்கள். அவர்களுக்கு மாத்திரமல்ல, ஆண்டு கொண்டிருக்கின்ற அனுரா எம்பிபி கட்சிக்கும் இலங்கை முழுவதாக தடைகள், இடையூறுகள், கேலிகள், கிண்டல்கள் மற்றும் எதிர்மறை தாக்குதல்கள் என்று பல விதமான பிரச்சனைகளை அவர்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட தொடர்ந்தும் அவர்களுடைய அணுகுமுறை, அவர்கள் சென்று சென்று கொண்டிருக்கின்ற பயணம், அவர்கள் சென்று கொண்டிருக்கின்ற அந்த மனபலம் நிச்சயமாக ஆண்டவனின் அருளால் இலங்கை மக்கள் அனைவருக்கும் ஒரு சுபீட்சத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று Lanka four ஊடகம் எதிர்பார்க்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதே வேளையில் பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக செய்திகள் கிடைக்கும். மற்றும் எமது முகநூல் பக்கத்தை தயவு செய்து நீங்கள் லைக் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம். Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.